இன்னைக்கு ஏன்னா இது வரைக்கும் ஏற்கனவே நடந்த ரத்த தானம் இந்த பிளட் டொனேஷனுக்குலாம் வந்திருக்கிறேன். ஆனால் மார்னிங் காலையிலே வந்துட வேண்டியா இருக்கேன். எப்படி மேக்ஸிமம் 12 மணிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு இவங்க சொல்லும்போது 2 மணிக்கு வந்தால் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ள ஆரம்பிச்சிருவேன்னாப்புல. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் வந்து 2 3 ப்ரோக்ராம் நடக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு சாப்பாட்டுக்காக நம்முடைய பொறுப்பாக கொடுத்தாங்க. அதனால அவங்க வீட்டில் சாப்பாடு கொடுக்கல. 1 மணி 2 மணிக்கு வருவாங்கன்னு பார்த்தா 2:30 மணி ஆச்சு. 3 மணி தான் இப்போ முடிஞ்சிச்சு. அப்புறம் இப்போ தியாகராஜன் எல்லாரும் கூப்பிடும்போது மோகன் மோகன் சொன்னால் கூப்பிட்டுட்டே இருந்தாப்புல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எப்படி வந்துடுறேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ தியாகராஜ் லாஸ்ட்டு இப்போ கிளம்பும்போது சொன்னேன், என்ன செய்தி வந்தால் இப்போ நீங்கள் வாங்க உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன்னு சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் இவ்வளோ பேர் எதிர்பார்க்கல. இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ஒரு தரேன் சாரி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு, ஏன்னா லேட்டாக வந்துட்டு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம தியாகராஜன் சொல்கிற மாதிரி இந்த பிளட்டு கொடுக்குறது வந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் படித்த மக்களும் தான். ஏன்னா பிளட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஊறிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லா சாப்பாடும் அதில் கழிவு ரத்தமும் இருக்குது, நல்ல ரத்தமும் இருக்குது. அது மாதிரி எல்லாம் நம்ம உடம்புல இருக்கும். அந்த அளவுக்கு இறைவன் எப்படி படைச்சிருக்கான்னு சொன்னால் ரொம்ப அதி விசித்திரமான இந்த உடம்புக்குள்ள ரத்தம் கெட்ட ரத்தத்தை எப்படி அதுக்காக உடலாம் உயிரை காப்பாற்றுறதுக்காக இது உதவுது. அதனால வந்து ரத்தம் கொடுக்கறதுல தப்பே கிடையாது. நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கம்பல்சரி கொடுக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொடுக்கலாமா? ஆமாம், 6 மாதம் அவங்க சொன்னாங்க டாக்டர் சொன்னாங்க, 6 மாதம் ஒரு ட்ரிப்பு கம்பல்சரி கொடுக்கலாம். அதனால வந்து நீங்கள் கொடுக்குற அந்த ரத்தம் கொடுக்கறதுனால நீங்கள் கட்சியில் சொல்கிறேன், வேறு பிரைவேட் இதில் ஒரு சில கட்சிகள் வேறு குரூப்புகள் இருந்தாலும் டிஎம்கே குரூப்பில் ஒரு ஒற்றுமையாக ஒன்றா ஒரே இதாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு இருக்கிறவங்களும் ஒன்றா சேர்ந்து செய்யணும். நான் அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப மேடம்லாம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து நம்முடைய இந்த இந்த இங்கே வந்து நீங்கள் எதுவும் சர்டிஃபிகேட்லாம் கிடைக்கும் எல்லாருக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு திடீர்னு ஒரு பிளட்டு வேணும்னு சொன்னால் எல்லாருக்கும் உடனே கொடுத்துட மாட்டாங்க. அது இந்த சர்டிஃபிகேட் இருக்கிறவங்களுக்கு உடனே இமீடியட்லி உங்களுக்கு ரத்தம் கிடைக்கும். இன்னும் அவங்க சொல்கிற அவங்க யாராவது சிபாரிசு இருந்தால் உடனே கிடைக்கும். அவங்களுடைய சிபாரிசு மூலமாக உங்களுக்கு அந்த பிளட்டு கிடைக்கும். அதனால் யாரும் எவரும் யாராக இருந்தாலும் ஒரு ட்ரிப்பாவது கொடுத்து அந்த பிளட்டுடைய அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிடுங்க. அந்த சர்டிஃபிகேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி நான் சொல்கிறேன், இன்னும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ நேற்று கூட யாரோ வர சொன்னாப்புல, சார் எனக்கு எப்படியாவது இது பிளட்டு கொடுக்க சொல்லுங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட ஒரு அமைப்பை சொல்லிவிட்டு அந்த அமைப்பு மூலமாக சொல்லி நம்ம அந்த பிளட்டு கொடுக்க சொன்னோம். அதனால சொல்கிறேன், ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு பேர் இருக்குது. அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறேன், உங்களுடைய அமைப்போட பேரை சொல்லிட்டு நீங்கள் யாருக்கு வேணாலும் உள்ளே போந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே மரியாதை இருக்கு. அந்த மரியாதைக்காக நீங்கள் வந்து ஒவ்வொரு அமைப்புலையும் கண்டிப்பாக எல்லாம் சேர்ந்துக்கிறங்க. யாராவது ஏதாவது ஒரு உறுப்பினராக இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யாராவது எந்த அசோசியேஷன்லாம் ஒரு உறுப்பினராக சேர்ந்துக்கிறீங்க. அது டிஎம்கேலையா இருக்கலாம், நீங்கள் வேறு எந்த கூட இதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல விரும்பல. ஆனால் நல்லா செய்கிற அமைப்பில் பிஎம்கே எனக்கு தெரிஞ்ச தியாகராஜன் குரூப் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நல்லது கெட்டது நடக்கும், எத்தனையோ ஆக்சிடென்ட் நடக்கும், இல்லை மௌத்தே ஆயிடுறோம், ஒரு டெத் ஆயிடுறோம், அவங்களுக்குலாம் நிறைய வசூல் பண்ணி நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால வந்து உங்களுடைய ஒவ்வொரு நிமிஷமும் இங்கே நடக்கிறது என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. எது வேணாலும் யாருக்கும் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி ஒரு ஆபத்தான நேரத்தில் இந்த இயக்கம் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பவும் துணையாக இருக்கு. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நன்றி. எனக்காக இந்த டைம் கொடுக்க ஒதுக்குன உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஐயா.
இங்கே இங்கே அண்ணா, கேமரா இங்கே, கேமரா இங்கே இங்கே அண்ணா, அண்ணா கேமரா கேமரா இங்கே இருக்கு. இங்கே
அது மெயின் கேமரா, அது மெயின்.
ஆ பாருங்களேன், இங்கே வாங்க நாசர் பாய், ஸ்ட்ரைட்டாக இங்கே வாங்க. ஆ
அஸ்லம் எடுக்கிறது காசு இது யாரும் கொடுத்தாதான் எனக்கு போட்டோ வரும்.
இதுதான் முக்கியம், காசு முக்கியம் சார்.
அதனால நான் எங்க ஆளுக்கு பார்க்குறாங்க. வெளியே இருக்கிற எடுப்பா.
Okay
Thank you, thank you. அவர் காசு கொடுத்தாலும் வெளியே எடுக்கிறேன்.
அடுத்ததாக
இல்லை இல்லை, பார்க்குறதுக்காக அப்படியே வந்து இங்கே வந்துட்டு இன்னைக்கு மத்தியானம் வர வேண்டியது வரல ஆஃபீஸ்.
இங்க பாருங்க ஐயா.
அலிபாய் ஓகே.
முதல் நாட்காட்டியை சமூக சேவகரும் மக்கள் சேவை மைய நிர்வாகியுமான திரு அலிபாய் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
போன்ல கீழே இருக்கு அண்ணா.
அடுத்த காலத்தை அண்ணன் ஹசன் அவர்கள். ஏய், எடுப்பா எடுப்பா.
அண்ணா.
ஹஜியார் நாசர் பாய் இங்க வரீங்களா இல்லையா?
எடுங்க எடுங்க.
ஐயா இங்க பாருங்க.
ஏன் தூங்குற அலிபாய்?
அலினா இங்க பாருங்க. அலினா இங்க பாருங்க. ஹஜியா
நீங்களா முன்னாடி வாங்க. நீங்களா முன்னாடி வாங்க.
அலினா இங்க பாருங்க.
வாங்கி முடி ஐயா. மற்றவங்க நான் வந்து மற்ற நிர்வாகிகள் பக்கத்துல.
நல்லா கிளம்பிட்டு இருக்கீங்க.
ஏய் டேய், அப்புறம் தின்றா.
தியானா அப்படி பாருங்க. ஹஜியா ஓகே சூப்பர். ஹஜியா இங்க பாரு. தியானா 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 அப்படி நவுந்துங்க.
ஆ ஓகே. ஆ
ஓகே ஐயா இங்க பாருங்க. இங்க பாருங்க. ஐயா பாபா இங்க பாருங்க. ஐயா
பாய் ஜலீல் பாய்.
அலினா
ஏன்னா இது
ஐயா அப்படி முடிச்சு இங்க பாருங்க ஐயா.
வந்துட்டாரு போன நாசர் பாய். அப்படியே அப்படியே எல்லாரும் இங்கே வா, இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க பாய். ஓகே.
அண்ணா
இங்க பாருங்கப்பா, இங்க பாருங்க. Yeah, ready. Side, side. அண்ணா, இங்க பாருங்க. ரெடி, 1 2. ஓகே. எடுப்பா. Yeah, ready. Okay. Yeah, ready. இங்க பாருங்க. Yeah, super. இங்க பாருங்க. ஓகேண்ணா. நெக்ஸ்ட். யா, இங்க பாருங்க சார். Yeah, okay. Yeah.
4 years இருக்கும்.
Yeah, ready. 1 2. Ready. Okay. Yeah, இங்க பாருங்க. Ready, 1 2. Ready, 1 2. Okay. இங்க பாருங்க.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க.
Yeah, ready.
Nassar பாய், பிளட் கொடுத்து நடந்து போவோம்.
Yeah, okay.
Hello hello.
Yeah, இங்க பாருங்க ஐயா. இங்க பாருங்க ஐயா. Okay, super.
ஆமா, எங்க அந்த கேக்குங்க? ஐயா எல்லாரும் வா.
யா, இங்க வாங்க.
அதிகமணி டிஷ்யூ பாக்ஸ் எங்க?
Yeah. Okay. Ready, 1 2 3. எல்லாரும் இங்க பாருங்க. Happy birthday. Happy birthday. வாழ்க வாழ்க. சொல்லுங்க சொல்லுங்கய்யா.
என்னது இது?
ஏதோ வாழ்க வாழ்க.
என்ன தெரியுமா அது? கவர்மெண்ட் கொண்டுருவாங்க. வாழ்க வாழ்க. ஆமா.
அப்படியே நான் போஸ்ட் பண்ணேன்.
Yes, okay. Okay, super.
கழக உடன்
Excuse me, excuse me.
தம்பி வா.
Excuse me, excuse me.
இன்னைக்கு ஃப்ரைடே கொஞ்சம் இது வேலை இல்லாத.
இன்னும் வெயிட்டிங்ல இருக்காங்க.
Wait now, wait now, wait now, please. Come. எங்க இருக்காங்க பேஷண்ட்?
பேஷண்ட்.
இங்க.
இஸ்லாமங்க இஸ்லாமங்க
எத்தனை ட்ரிப் இது? மூணாவது ட்ரிப்பா?
இஸ்லாமங்க
இஸ்லாம தூங்கிருப்பேன்.
எங்க?
ஓடிட்டான், காசு கொடுத்து.
சரி.
ஜாகிரா ஜாகிரா, 10 பொருத்தம் உனக்கு கரெக்டாக
டிஎம்கே உறுப்பினரா?
நிர்வாகியா, துணை
இருக்கு.
நிர்வாகியா?
செயலாளர்.
ஓ அப்படியா, சரி சரி.
சந்தோஷம்.
ம்.
அடுத்து டெவலப்புக்கு வெயிட்டிங்.
அந்த மாதிரி.
நல்லா இருக்கு சார். மூணாவது ட்ரிப் கொடுக்குறாப்லையா?
ஆமாம்.
நானும் பார்த்துக்கிறேன். அதான் சொல்கிறேன்னா இல்லையா, எவ்வளோ பிளட்டு கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க.
ஜாகிரா, அப்புறம் சொன்ன மாதிரி இருந்த மாதிரி 2 பாட்டில் கொடுத்து வந்துடுறேன்.
உங்களுடைய ரத்த நல்ல மனசு அவங்க பண்ணுற இதுவாக இருக்கு பாருங்க, நீங்கள் நல்லா இருப்பாங்க.
இப்போ நம்ம குரூப்ல இப்போ வந்தோம்ல, ரெண்டு குவைத்துக்கு இங்கேருந்து நம்ம
இன்னைக்கு
அறிவினா
நம்ம
சரி.
அறிவினா
இதுக்கு வந்து
நிறைய எடுத்துருக்கேன், நீங்க எடுத்துருக்கீங்க, எடுத்துக்க.
ஆ ஆ
இல்லை, இப்போ வந்து
அதான் சொன்னேன்னா இல்லையா, நம்ம இந்திய மக்கள் ரத்தம் நல்ல உங்களுக்கு நல்ல விஷயம்.
ஜாகிங் வச்சுங்க.
இதோட மூணு பேர் போயிருக்கு, டைரெக்டாக போயிட்டு வந்தவொடனே போயிட்டு
ஓ, டைரக்ட் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது.
ஆமாண்ணா.
அவன் வந்து நின்ட்டான் பையன், ரெண்டு பசங்க வந்து நின்ட்டாங்க.
ம் ஆ
நான் எங்கள் அப்பா
சரி சரி. அதனால தான் சொல்லுவாங்க. அது கூட ரொம்ப ஸ்டாக்ஸ் இதான் இது பண்ண செகண்ட் பஸ் எல்லாமே கிடைக்க மாட்டேங்குது.
O plus O plus
ம். அது யார் நம்ம குரூப் இருக்கா?
அங்கே இருக்கு, அங்கே அந்த லைனில் இருக்குன்னா சாமி இருக்காங்க.
அந்த சைடில் இருக்காங்க.
அந்த பக்கம் சாமியா?
சாமி இருக்காங்க.
அந்த பக்கமா அடுத்த.
இங்கே ஒருத்தர் இருக்கான்.
இங்கே முடிச்சு முடிச்சு.
முடிஞ்சா?
முடிச்சிட்டாமா?
நீங்கள் தானா சாமி? அது அப்படியா?
சாமி தான்.
ஓகே ஓகே. வாங்க, நல்லா இருக்குங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை வாட்டி பிளட் இது கொடுக்குறியா? ஃபர்ஸ்ட் டைமா?
Second time.
Second டைமா? ஓகே. இதுக்கு முன்னே எத்தனை மாதம்?
ஜஸ்ட்
உடம்பு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
28ஆம் தேதி நம்ம கேட்டிருந்தாரு.